தெரிவு எண் தொள்ளாயிரத்தி பதிமூன்று. தலைப்பு அறம் செய்ய விரும்பு. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஔவை எனும் பண்டை கிழவி தன்னுடைய முதல் வரியிலேயே தன்னுடைய எழுத்தினால் இயம்புகின்றார். என்னவென்றால், அறம் செய்ய விரும்பு என்று. அறம் செய் என்று சொல்லவில்லை, அறம் செய்ய விழை என்றுதான் சொல்லுகின்றார். அறம் செய்கின்ற நோக்கம் தங்களுடைய அகத்திலே இருந்து விட்டாலே போதும், நாம் அறம் செய்து விடுவோம். அதனால்தான் அந்த தலைவி அறம் செய்ய விரும்பு என்று நமக்கு சொன்னார். வள்ளுவன் கூட முதல் முதலிலே வைத்த ஒரு அதிகாரம் அறம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று இன்பத்தையே தடையாக வைத்தான். அறம் செய்யும் மனிதன் இறைவனை தேட வேண்டியது இல்லை. அறம் செய்பவனை அந்த இறைவனே தேடி வருகின்றான் என்கிறார் தமிழ்கடல் நெல்லை கண்ணன். மிகைமாட்சிப்படுத்த வேண்டும் என்பது அறமல்ல. மாட்சியே இல்லாத ஒருவரிடத்திலும் நாம் அறத்தோடு இருக்க வேண்டும் என்பதே நல் அறம். அறத்தின் நோக்கம் என்ன என்றால், அறத்திற்கு நோக்கமே கிடையாது. இதுதான் சிறந்த அறம். அறத்தை விளைகின்ற நா வன்மொழியாளர் ஒருவர் சொல்லுகின்றார், எத்துணை கேள்வியை நாம் பிளவுபடுத்தினாலும் அத்துணை கேள்விகளுக்கும் அறம் செய்வோர் விடையளிக்க விடுவார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அறத்தின் உயர்வை கண்டீரா? அறம் செய்வோரை காதார கேட்டோம் என்றாலே நமக்கு அறம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் அகத்துள்ளே தோன்றும், புறத்துள்ளே ஆண்டும் என்று சொல்லி அறம் செய்ய விரும்பு என்று என்ற சொல்லை ஆழ உங்கள் அகத்தில் ஆழ பதித்து, நான் மொழிந்தவையெல்லாம் முடிந்தவை அல்ல, மொழிந்தவையெல்லாம் முடிந்தவை அல்ல, நம் வழி வந்தோர் முன்னே நடந்தவை என்று சொல்லி என்னுடைய சிற் உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பதிமூன்று. உட்காருங்க, வாங்க.
தொள்ளாயிரத்தி
பதிமூணு.
உங்க கையில் வச்சிருக்கீங்களா? அதுக்கு பேர் என்ன?
தொலைபேசி,
தொலைபேசியா வேற ஏதாவது சொல்றாங்களா பேர் இருக்கு?
உலாபேசி அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா.
சரி, இப்ப அதுல வந்து நீங்க நான் ரெண்டு பேர் மட்டும், நீங்க என்ன படம் எடுக்கிறீங்க, அதுக்கு பேர் என்ன? நீங்க நானும் நிக்கிறோம், நம்ம நீங்க தான் படம் எடுக்கிறீங்க, அதுக்கு என்ன பேர் சொல்றீங்க?
அம்மா அமைதியா இருங்க.
புகைப்படம் எடுத்தல்,
செல்ஃபி எடுக்கிறோம்பா, அதுக்கு பேரு.
சரி, என்ன சரி, நீ நானும் ஒரு வெளியே போறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன எடுக்கலாம்?
தன் படம்,
இன்னும் நல்லா சொல்லுங்க.
தன் பட வரி,
அருமை. சரி, உங்க வீட்டுல என்னென்ன
நீங்க என்ன படிக்கிறீங்க முதல்ல?
தமிழ் இலக்கியம்.
பன்னிரெண்டாம் வகுப்புல எல்லாம் என்ன படிச்சீங்க?
பன்னிரெண்டாம் வகுப்புல அறிவியல் பாடங்களை
அறிவியல் பயாலஜியா, பாட்டனியா, ஜுவாலஜியா?
அனைத்தையும் படிச்சேன்.
நீங்க டாக்டர் ஆகணும்னா என்னென்ன படிக்கணும்?
மருத்துவராகக்கூடிய விளைப்பமே இல்லை.
இல்ல ஆகணும்னா ஒரு அவன் வந்து என்ன படிக்கணும்?
இல்ல ஆகணும்னா என்ன படிக்க வேண்டியது? பொது அறிவு தான். நீங்க ஆகணும்னு நான் சொல்லவே இல்லை. நீங்க தான் தமிழுக்கு வந்துட்டீங்களே. மருத்துவர் ஆகணும்னா, டாக்டர் ஆகணும்னா என்னென்ன பாடத்தை படிக்கணும்?
உயிரியல், வேதியியல், இயற்பியல், தாவரவியல் போன்ற நாலு பாடங்களையும் பன்னிரெண்டாம் வகுப்புல ப படிக்கணும் ஐயா.
பொதுவாக இந்த மேத்தமேட்டிக்ஸை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, மேத்தமேட்டிக்ஸு இதுக்கெல்லாம் வந்து தமிழ் என்ன சொல்வீங்க?
கணிதம்.
அடுத்து சொல்லுங்க.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னா என்னம்மா?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன?
மா அம்மா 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 நீங்க ரெண்டு பேர் நீங்க ரெண்டு பேர் நான் குடிச்சிருக்கேன்.
இது வினா இங்க வருது, நீங்க அதனாலதான் உட்கார வைக்கணும்.
இன்னும் ஒரு முறை வந்தீங்கன்னா வேண்டாம்.
யாரும் அடுத்தவங்களை சோதிக்கும் போது நீங்க உட்கார வச்சிருக்கிறது பண்பாட்டோட அமைதியா இருக்கணும். அவங்க சரியா சொல்லிட்டாங்கன்னா க கைதட்டணும், அல்லது அமைதியா உட்காந்துருக்கணும்.
இது தனிப்பட்ட இது தனிப்பட்ட அறையில நடக்க வேண்டியது.
நீங்க சொல்லி கொடுக்கக்கூடாது. பண்பாட்டோட
உங்களுக்கு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நடத்துறோம்.
நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் உங்களை உட்கார வச்சிருக்கோம்.
கேளுங்கள். ஒரு
ஒரு
கேளுங்க.
இப்போ நீங்க அடிப்படையில டியூஷனுக்கு போறீங்கன்னு வைங்க. டியூஷன்ல என்ன மாதிரி எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க? இந்த டியூஷன்னா என்ன?
முதலில் அடியில் தமிழ் எழுத்துக்களை
டியூஷன்னா என்ன?
பாடங்களை வினவுதல், பாடங்களை வினவும் இடம்.
இன்னும் இன்னும் கூட டியூஷன் சொல்லி தராங்க, டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றோம். அந்த டியூஷன் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க தமிழ்ல?
மாலை நேர பள்ளி, காலை நேர பள்ளி,
ம், வேற
மாலை நேர பள்ளி, காலை நேர பள்ளி.
நீங்க ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்களா?
நீங்க
குற்றாடை,
ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் போட்டிருக்கீங்களா?
இளவன்
குற்றாடை, குற்றாடை,
குற்றாடி,
குற்றாடை.
குற்ற ஆடையா? கொஞ்சம் முயற்சி பண்றேன். உனக்கு மிகவும் பிடித்தமான விளையாட்டு என்ன?
ஏறு தழுவுதல், ஏறு தழுவுதல்.
ஏர் தழுவுதல் விளையாட்டு தனிப்பட்ட முறை.
முன்னாடி விளையாண்டுருக்கியா? எத்தனை முறை விளையாண்டுருக்க?
சின்ன வயது அகவையில விளையாண்டு.
சரி, இப்போ நிறைய அரசு ஜல்லிக்கட்டு எல்லாம் பண்றாங்கல்ல, ஜல்லிக்கட்டுல மாடு பிடிச்சாக்கா என்னென்ன பிரைஸ் தராங்க?
இழுப்பறை,
இழுப்பறை
குளிர்சாதன பெட்டி,
ஆடுறா. ஆ, அப்புறம் வாஷிங் மிஷின் தரானா?
சலவை பொறி.
ம், அப்புறம்
அயன் பாக்ஸ் தராங்களா?
தருவதில்லை.
சரி.
நன்றி.
Inin.